விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி சென்னையில் நாளை பதினாறாயிரத்து ஐநூறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக தகவல். ஐந்து கோடி ரூபாய் மதிப்புடைய சோழர் காலத்து கலியமர்த்தன கிருஷ்ணர் உலோக சிலை சிலை கடத்தல் தடுப்பு பிரிவினரால் அமெரிக்காவிலிருந்து மீட்பு. அரசு பள்ளியில் மூட நம்பிக்கையை விதைக்கும் வகையில் பேசியவருக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஆசிரியருக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பாராட்டு. முறைகேடு புகார்கள் குறித்து செபி தலைவர் மாதவி புச்சுக்கு அறிவிக்கை அனுப்பி விசாரிக்க நாடாளுமன்ற பொது கணக்கு குழு திட்டம். சிக்கிம் மாநிலத்தில் நிகழ்ந்த சாலை விபத்தில் திருவில்லிபுத்தூர் பகுதியைச் சேர்ந்த ராணுவ வீரர் தங்கபாண்டியன் உயிரிழந்ததால் உறவினர்கள் சோகம். சோளிங்கர் அருகே உள்ள போலிப்பாக்கத்தில் தண்ணீர் வாளியில் தவறி விழுந்து ரேவதி என்பவரது ஒன்றரை வயது பெண் குழந்தை பரிதாபமாக உயிரிழப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் மருத்துவன்பாடியில் கொடுத்த பணத்தை திருப்பி தராததால் ரமேஷ் என்பவரை கொலை செய்த பெண் உட்பட மூன்று பேர் கைது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஊத்துக்காட்டில் கோவில்களின் அருகே அமைந்துள்ள மதுக்கடையை உடனே அப்புறப்படுத்துமாறு பொதுமக்கள் வலியுறுத்தல். தேசிய கண்தான வாரத்தையொட்டி தஞ்சையில் நடைபெற்ற விழிப்புணர்வு ஊர்வலத்தில் செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்பு. புதுச்சேரி அரியாங்குப்பத்தில் அமைந்துள்ள புனித ஆரோக்கிய அன்னை ஆலய முன்னூற்று முப்பத்தி நான்காம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம்.